السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதலில் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல், காரியங்களில் மிக மிக கெட்டது மார்க்கத்தில் புதிதாக ஏற்படுத்தப்பட்டவை, மார்க்கத்தில் புதிதாக ஏற்படுத்தப்பட்ட ஒவ்வொன்றும் பித்அத்துகள், ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடுகள், வழிகேடுகள் அனைத்தும் நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மனித சமூகத்தை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ததை இந்த தருணத்தில் நினைவுபடுத்த நானும் கடமைப்பட்டிருக்கின்றேன். அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நாளினுடைய அடையாளங்களாக பல அடையாளங்களை நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அதே போன்று அந்த மறுமை நாள் ஏற்படும் போது யாரெல்லாம் அந்த நாளில் அந்த நேரத்திலே ஈமான் கொள்கின்றார்களோ அவர்களுடைய ஈமான் எந்த விதமான பலனையும் தராது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹு தஆலா சொல்கின்றான், யௌம யஅதி பஅது ஆயாத்தி ரப்பிக லா யன்ஃபஉ நஃப்ஸன் ஈமானுஹா லம் தகுன் ஆமனத் மின் கப்ல் அவ் கஸபத் ஃபீ ஈமானிஹா கைரன் குல் இன்தலிரு இன்னா முன்தலிரூன். அல்லாஹு தஆலா சொல்கின்றான், இதற்கு முன் நன்மை கொள்ளாமலும் நம்பிக்கை கொண்டிருந்து யாதொரு நல்ல அமல்களை செய்யாமலும் ஈமான் கொள்ளாமலும் இருந்து அந்த நாள் வரும்போது அந்த நேரத்திலே ஈமான் கொள்பவர்களுடைய ஈமான் அதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான், அதனால் எந்த விதமான பலனும் இல்லை என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். அதை போன்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே மறுமை நாளை பற்றி குறைஷி குஃபார்கள் அல்லாஹுடைய தூதரிடத்திலே கேள்விகளை கேட்டார்கள். யஸ்அலூனக அனிஸ் ஸாஅத்தி அய்யான முர்சாஹா, அந்த மறுமை நாளை பற்றி அதனுடைய நேரத்தை பற்றி நபியே உம்மிடத்திலே அவர்கள் கேட்கின்றார்கள். ஃபீம அன்த மின் திக்ராஹா, அந்த நேரத்தை பற்றி குறிப்பிடுவதற்கு என்ன இருக்கின்றது என்று நபியை நீங்கள் கேளுங்கள். இலா ரப்பிக முன்தஹாஹா, அதனுடைய முடிவு அல்லாஹ்விடத்திலே இருக்கின்றது என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள். இன்னமா அன்த முன்திரு மன் யக்ஷாஹா, அதை பயப்படுவோருக்கு நிச்சயமாக எச்சரிக்கை செய்யக்கூடியதாக இருக்கும் என்றும் நபியை நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். அப்ப இந்த மறுமை நாள் என்பது எப்போது, எந்த நேரத்திலே, எப்படி, எந்த நிலையில் ஏற்படும் என்பது யாருக்குமே தெரியாத ஒன்றாக அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சில குறைஷி குஃபார்கள் மறுமை நாளை பற்றி கேட்கும் போதெல்லாம் இந்த ஒரு பதிலைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதை போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தோழர்கள் அமர்ந்திருக்கும் போது சஹாபாக்களுக்கு ஈமானையும் இஸ்லாத்தையும் கற்றுக் கொடுப்பதற்காக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மனித உருவத்திலே வருகின்றார்கள். வந்து பல கேள்விகளை கேட்கின்றார்கள். அதிலே ஒரு கேள்விதான் மத்தஸ்ஸாஆ, மறுமை நாள் என்பது எப்போது வரும்? அதற்கு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், மல் மஸ்ஊலு அன்ஹா பிஅலமு மினஸ் சாயில். இந்த கேள்வியை யார் கேட்கின்றாரோ அவரே அதற்குரிய பதிலை அதிகமாக அறிந்தவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். ஆக மறுமை நாள் என்பது எப்போது வரும், எந்த நேரத்திலே வரும், எப்படிப்பட்ட நிலையில் வரும் என்று யாருக்குமே தெரியாது. அதே நேரத்தில் அந்த நாள் வருவதற்குண்டான சில அடையாளங்களை, அதாவது அரபியிலே அஷ்ராத்து ஸாஅத்துல் குப்ரா வஸ்ஸுக்ரா என்று சொல்வார்கள். அதாவது 10 பெரிய அடையாளங்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். சிறிய சிறிய அடையாளங்களாக ஏராளமான அடையாளங்களை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். அந்த 10 பெரிய அடையாளங்களில் ஒன்றுதான் நாம் ஒவ்வொரு நாளும் 5 நேர தொழுகையிலே அல்லாஹ்விடத்திலே அதனுடைய குழப்பத்திலிருந்து அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுகின்றோமே, அந்த தஜ்ஜாலினுடைய அடையாளம், அவனுடைய வருகை அந்த 10 அடையாளங்களில் மிகப்பெரிய அடையாளமாக இருந்து கொண்டிருக்கின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தஜ்ஜாலினுடைய வருகை, அவனிடமிருந்து ஏற்படுகின்ற ஃபித்னா குழப்பங்கள், இதை குறித்து ஏராளமான செய்திகளை நமக்கு சொல்லுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனிடமிருந்து, அவனிடத்திலே ஏற்படுகின்ற குழப்பங்களிலிருந்து இந்த சமூகம் பாதுகாப்பு தேட வேண்டும் என்று அதிகமாக வலியுறுத்தி இருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், முஸ்லிமிலே 590வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், கான யுஅல்லிமுஹும் ஹாதா துஆ, தஷஹுதிலே அத்தஹியாத்திலே 4 விஷயங்களை கொண்டு அல்லாஹ்விடத்திலே நாம் பாதுகாப்பு தேடுகிறோம். இந்த 4 விஷயங்களையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு எப்படி கற்றுக் கொடுக்கின்றார்கள் என்று சொன்னால், கான யுஅல்லிமுஹும் ஹாதா துஆ கமா யுஅல்லிமுஹும் ஸூரத மினல் குர்ஆன். குர்ஆனிலிருந்து ஒரு சூராவை எப்படி கற்றுக் கொடுப்பார்களோ அதை போன்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றார்கள். அது என்ன துஆ? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கின்றார்கள், கூலு, நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் அஸாபி ஜஹன்னம், இறைவா நரகத்தினுடைய அந்த வேதனை விட்டும் உன்னிடத்திலே நாங்கள் பாதுகாப்பு தேடுகின்றோம். வஅஊது பிக மின் அஸாபில் கப்ர், கபருடைய வேதனையை விட்டும் இறைவா உன்னிடத்திலே நாங்கள் பாதுகாப்பு தேடுகின்றோம். வஅஊது பிக மின் ஃபித்னத்தி மஸீஹித் தஜ்ஜால், தஜ்ஜாலுடைய குழப்பத்தை விட்டும் அந்த சோதனையை விட்டும் இறைவா உன்னிடத்திலே நாங்கள் பாதுகாப்பு தேடுகின்றோம். வஅஊது பிக மின் ஃபித்னத்தில் மஹ்யாய வல் மமாத், இந்த உலகத்தின் வாழ்விலிருந்தும் மரணத்திலிருந்தும் அப்போது ஏற்படுகின்ற சோதனைகளிலிருந்தும் இறைவா உன்னிடத்திலே நாங்கள் பாதுகாப்பு தேடுகின்றோம். இந்த நான்கு விஷயங்களையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு குர்ஆனுடைய சூராவை கற்றுக் கொடுப்பதை போன்று கற்றுக் கொடுத்தார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த தஜ்ஜாலினுடைய ஃபித்னா அது எப்படிப்பட்ட ஃபித்னா, அவனுடைய குழப்பம் எப்படி இருக்கும்? அதிகமான மக்கள் குர்ஆன் சுன்னாவோடு நெருங்கிய தொடர்புடைய மக்களும் கூட இதிலே அதிகமான மக்களுக்கு பல தகவல்கள் தெரியாமல் இருக்கின்றது. நாம் அன்றாடம் தொழுகையிலே அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் ஃபித்னத்தி மஸீஹித் தஜ்ஜால், தஜ்ஜாலுடைய அந்த தீங்கிலிருந்து அந்த குழப்பத்திலிருந்து இறைவா உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்று நாம் பாதுகாப்பு தேடுகின்றோம். அந்த தஜ்ஜால் யார், அவன் எப்படிப்பட்டவன் என்று கேட்டால் அவன் ஒற்றை கண்ணனாக இருப்பான், அவன் பல குழப்பங்களை செய்வான் என்று ஒரு சில தகவல்களை மட்டும்தான் நாம் தெரிந்து வைத்திருக்கின்றோம். அவனை குறித்த தகவல்களை படிப்பது, அவனை குறித்த தகவல்களை தெரிந்து கொள்வது இந்த உம்மத்தின் மீது கட்டாய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த தஜ்ஜாலை பற்றி ஏராளமான அறிஞர்கள் பல கிரந்தங்களை தொகுத்திருக்கின்றார்கள். அதில் பிரபல்யமான இமாம் நாசிருத்தீன் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் கிஸ்ஸத்து மஸீஹு தஜ்ஜால் வ நுஸூலு ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வ கத்லஹு இய்யாஹு, ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இறங்கி வருவதும் தஜ்ஜால் அவனுடைய வரலாறும் அவனை கொல்லுவதும் என்பது சம்பந்தமாக ஒரு மிகப்பெரிய ஆதாரப்பூர்வமான ஹதீஸின் அடிப்படையில் ஒரு நூலை தொகுத்திருக்கின்றார்கள். இன்னும் ஏராளமான இமாம்கள் சஹீஹுல் அக்பார் ஃபீ திக்ரி மஸீஹித் தஜ்ஜால், அலாமாத்து ஸாஅத்துல் குப்ரா அல் மஸீஹுத் தஜ்ஜால், இப்படி ஏராளமான நூற்களை உலமாக்கள் கோர்வை செய்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். என்ன காரணம்? இந்த மஸீஹு தஜ்ஜாலிடம் இருந்து இந்த சமூகம் பாதுகாப்பு பெற வேண்டும். இந்த மஸீஹு தஜ்ஜாலினுடைய குழப்பங்களில் இருந்து இந்த சமூகம் பாதுகாப்பு பெற வேண்டும். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தஜ்ஜால் எப்படிப்பட்டவன்? அவனுக்கும் யூதர்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது என்பதை ஹதீஸை நாம் படிக்கும் போது அறிந்து கொள்ள முடிகின்றது. இந்த தஜ்ஜாலுக்கும் யூதர்களுக்கும் நெருங்கிய ஒரு தொடர்பு இருக்கின்றது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யூதர்களை பற்றி திருமறை குர்ஆனிலே சொல்கின்றான். யூதர்கள் இந்த இஸ்லாத்தினுடைய முஸ்லிம்களுடைய மிகப்பெரிய எதிரிகளாக இருக்கின்றார்கள்.
யூதர்கள் மிகப்பெரிய எதிரிகளாக இருக்கின்றார்கள். இந்த தஜ்ஜாலினுடைய வருகை, அவர்கள் அந்த வருகையை ஒரு அருளாக நினைக்கின்றார்கள். அவர்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பாளனாக தஜ்ஜாலை அவர்கள் பார்க்கின்றார்கள். இதையெல்லாம் நாம் ஹதீஸிலே பார்க்கின்றோம். அதனால இந்த தஜ்ஜால் வருவதற்குண்டான எல்லா விதமான முயற்சிகளையும் இந்த உலகத்திலே யூதர்கள் செய்வார்கள் என்பதையும் நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனிலே இந்த இஸ்லாத்தினுடைய எதிரிகளான யூதர்களை பற்றி அல்லாஹ் சொல்கின்றான், லதஜிதன்ன அஷத்தன் நாசி அதாவத்தன் லில்லதீன ஆமனுல் யஹூத வல்லதீன அஷ்ரகு. 5வது அத்தியாயத்தினுடைய 82வது வசனத்திலே அல்லாஹ் சொல்கின்றான், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், நீங்கள் யூதர்களிடமிருந்தும் இணை வைப்பாளர்களும் யூதர்களும் தான் இந்த ஈமான் கொண்டவர்களுடைய மிக கடுமையான விரோதிகளாக இருப்பார்கள், விரோதிகளாக நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். இந்த இஸ்லாத்தினுடைய எதிரிகள் இவர்களுடைய அந்த யூதர்களுடைய சதி இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இருந்து வந்திருக்கின்றது என்பதை நாம் பார்க்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஹைபர் யுத்தத்திலே கொல்வதற்கு ஆட்டினுடைய அந்த சப்பையிலே விஷத்தை தடவி அவர்களை புசிக்க வைத்து அவர்களை கொல்வதற்கு முயற்சி செய்தவர்கள் இந்த யூதர்கள் என்பதை நமக்கு வரலாறு சொல்லுகின்றது. அதை போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு லபீத் பின் அல் ஆசம் என்கின்ற ஒரு யூதன் சூனியம் செய்து அவர்களுடைய மனோநிலையை பாதிப்படைய செய்கின்ற அளவுக்கு ஒரு முயற்சியை ஏற்படுத்தினான். அவர்களை கொல்வதற்கு முயற்சி செய்தான், அவர்களுக்கு சூனியத்தை செய்தான் என்ற ஒரு செய்தியை நாம் புகாரியிலே பார்க்கின்றோம். இப்படி முஸ்லிம்களுக்கும் இஸ்லாத்திற்கும் மிகப்பெரிய எதிரிகளாக இந்த யூதர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த அனைத்து விதமான சூழ்ச்சிகளிலிருந்தும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் காப்பாற்றி விட்டான். அல்லாஹ் சொல்கின்றான், வல்லாஹு யஅஸிமுக மினன் நாஸ், மக்களுடைய தீங்களிலிருந்து நபியை உங்களை நாம் பாதுகாப்போம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். அது மட்டுமல்ல அன்பிற்கினியவர்களே, முஸ்லிம்களுக்கு மத்தியில் இந்த யூதர்கள் கொள்கை ரீதியான ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கு இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலகட்டத்திலே அவர்கள் முயற்சி செய்தார்கள் என்பதை திருமறை குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. அல்லாஹ் தஆலா 3வது அத்தியாயத்தினுடைய 72வது வசனத்திலே சொல்கின்றான், وَقَالَتْ طَائِفَةٌ مِّنْ أَهْلِ الْكِتَابِ آمِنُوا بِالَّذِي أُنْزِلَ عَلَى الَّذِينَ آمَنُوا وَجْهَ النَّهَارِ وَاكْفُرُوا آخِرَهُ لَعَلَّهُمْ يَرْجِعُونَ.
அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், இந்த யூதர்கள் என்ன செய்வார்களாம்? பகலினுடைய முற்பகலிலே, ஒரு நாளின் முற்பகலிலே அவர்கள் என்ன செய்வார்களாம்? ஈமான் கொண்டவர்களோடு தாங்களும் ஈமான் கொண்டதை போன்று காட்டிக் கொள்வார்களாம். وقالت طائفة من أهل الكتاب آمنوا بالذي أنزل على الذين آمنوا وجه النهار. ஈமான் கொண்டவர்களுக்கு இறக்கப்பட்டதை நீங்களும் ஈமான் கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்களும் தங்களை மூமின்களாக காட்டிக் கொள்வார்கள். ஆனால் வக்ஃபுரு ஆகிரஹு, அந்த கடைசி நேரத்திலே அவர்கள் நிராகரித்து விடுவார்கள். எதற்காக? லஅல்லஹும் யர்ஜிஊன், ஈமான் கொண்ட மக்களும் இந்த மார்க்கம் பொய்யானது, அசத்தியமானது என்று அவர்களும் திரும்பி வந்துவிட வேண்டும் என்பதற்காக இப்படி யூதர்கள் செய்வார்கள் என்று அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அப்ப கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த யூதர்கள் இஸ்லாத்திற்கு இப்படி பல்வேறு விதமான சூழ்ச்சிகளை செய்து வந்தார்கள். இந்த யூதர்களுக்கும் தஜ்ஜாலுக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு, நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது. இந்த யூதர்கள் தஜ்ஜாலினுடைய வருகையை முஸ்லிம் உம்மத்தை பொறுத்த மட்டில் தஜ்ஜாலை இந்த சமூகம் ஒரு சோதனையாக, ஒரு மிகப்பெரிய சோதனையாக பார்க்கின்றது. ஆனால் யூதர்கள் இந்த தஜ்ஜாலை மிகப்பெரிய அருளாக, அவர்களின் பாதுகாவலனாக யூதர்கள் பார்க்கின்றார்கள் என்பதை ஹதீஸிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தஜ்ஜாலினுடைய இந்த மிகப்பெரிய அடையாளத்தை பற்றி சொல்லும் போது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கின்றார்கள், சஹீஹ் முஸ்லிமிலே 7582வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. மா பைன ஹல்கி ஆதம் இலா கியாமி ஸாஅ ஹல்குன் அக்பரு மினத் தஜ்ஜால். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் படைத்த அந்த நாளிலிருந்து இலா கியாமி ஸாஅ, மறுமை நாள் வரை ஹல்குன் அக்பரு மினத் தஜ்ஜால், படைப்பினங்களிலேயே மிகப்பெரிய படைப்பாக இந்த தஜ்ஜால் இருக்கின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அபி உமாமத்தல் அல் பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி இப்னு மாஜாவிலே 4215வது செய்தியாக பதிவு செய்யப்படுகின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகான அக்ஸரு ஹுத்பதிஹி ஹதீஸன் ஹத்தஸ்னாஹு அனித் தஜ்ஜால். தஜ்ஜாலை குறித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக எங்களுக்கு உரையாற்றுவார்கள். வஹத்தர்னாஹு, அவனை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எங்களுக்கு எச்சரிக்கை செய்வார்கள். ஃபகான மின் கௌலிஹி அன் கால இன்னஹு லம் தகுன் ஃபித்னத்துன் ஃபில் அர்தி முந்து தரஅ அல்லாஹு துர்ரியத ஆதம். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததிகள் படைக்கப்பட்ட நாளிலிருந்து பூமியிலே மிகப்பெரிய சோதனையாக இந்த தஜ்ஜாலை தவிர, அஅலமு மின் ஃபித்னத்தி தஜ்ஜால், தஜ்ஜாலுடைய சோதனையை தவிர மிகப்பெரிய சோதனையாக வேறு எதுவும் இருக்கவில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய சந்ததிகள் படைக்கப்பட்ட அந்த நாளிலிருந்து மிகப்பெரிய சோதனையாக இந்த தஜ்ஜாலுடைய சோதனை இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கின்றார்கள், வஹுவ காரிஜுன் ஃபீக்கும், வஹுவ காரிஜுன் ஃபீக்கும், அவன் உங்களிலிருந்து வெளியேறுவான். லா மஹாலத, அதிலே நீங்கள் சந்தேகம் கொள்ள வேண்டாம். வன் யக்ருஜு, அவன் வெளியேறுவதிலே நீங்கள் சந்தேகம் கொள்ள மாட்டான். கண்டிப்பாக இந்த சமூகத்திற்கு மிகப்பெரிய சோதனையாக தஜ்ஜாலுடைய சோதனை இருக்கும், அவன் உங்களிலே வருவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். இந்த செய்தி அஹ்மதிலே 170123வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், ஒரு காலகட்டம் வரும், அந்த காலகட்டத்திலே மக்கள் தஜ்ஜாலை குறித்த விழிப்புணர்வு இல்லாதவர்களாக இருப்பார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கின்றார்கள். இன்றைக்கு எத்தனையோ ஜும்மா உரைகளிலே, எத்தனையோ பயான் நிகழ்ச்சிகளிலே பல்வேறு விதமான தலைப்புகளில் பேசப்படுகின்றது. தொழுகையை குறித்து, நோன்பை குறித்து, ஜகாத்தை குறித்து, ஹஜ்ஜை குறித்து, திக்ரை குறித்து, துஆவை குறித்து, ஆதாபுகளை குறித்து, அமல்களை குறித்து, இப்படி எத்தனையோ தலைப்புகளில் பேசப்பட்டாலும் தஜ்ஜால் சம்பந்தமான செய்திகளை பேசுவது இன்றைக்கு மிகவும் அரிதான ஒரு விஷயமாக ஆகிவிட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கின்றார்கள், ஒரு காலகட்டம் வரும், அந்த காலகட்டத்திலே மக்கள் தஜ்ஜாலை குறித்த விழிப்புணர்வு இல்லாதவர்களாக இருப்பார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கின்றார்கள், லா யஹ்ருஜு தஜ்ஜாலு ஹத்தா யத்ஹல அன்-நாசு அன் திக்ரிஹி, அவனை குறித்துள்ள அந்த விழிப்புணர்வு இல்லாமல் இருப்பார்கள். வ ஹத்தா தத்ருக்கல் அஇம்ம திக்ரஹு அலல் மனாபிர், மிம்பர்களிலே, ஜும்மா உரைகளிலே, மிம்பர்களிலே இமாம்கள் அவனை குறித்து பேச மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு காலம் வரும்போது, அந்த ஒரு காலம் வருகின்ற வரை உங்களிடத்திலே தஜ்ஜால் வரமாட்டான். என்ன சொல்றாங்க? அந்த ஒரு காலம் வந்துவிட்டால் தஜ்ஜாலை குறித்து மிம்பர்களில் உரையாற்றப்படாத, தஜ்ஜாலை குறித்து மக்கள் விழிப்புணர்வு அடையாத ஒரு காலம் வரும்போது அவன் உங்களிடத்திலே வருவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த தஜ்ஜாலினுடைய வருகை என்பது உண்மையானது. அவன் ஒருவன் இருக்கின்றான், அவன் ஒரு மனிதன், அவன் மிகப்பெரிய உருவத்தை உடையவன், அவனுடைய ஃபித்னாக்கள் இந்த உலகத்திலே இருக்கின்றது என்பதை நாம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவின் மூலமாக ஈமான் கொள்வது நம் அனைவரின் மீது கட்டாய கடமையாக இருக்கின்றது. இந்த தஜ்ஜாலை குறித்து இது மிகப்பெரிய 10 அடையாளங்களில் ஒன்றாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள்.
எனவே அல்லாஹ்விடத்திலே இவனுடைய குழப்பத்தை விட்டு அல்லாஹ்விடத்தில் அதிகமாக நாம் என்ன செய்ய வேண்டும்? பிரார்த்தனை செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். இவனை குறித்து நாம் படிக்க வேண்டும். இவன் வரும்போது, இந்த தஜ்ஜால் வருகை தரும்போது இந்த உலகத்திலே என்னென்ன சோதனைகள் எல்லாம் ஏற்படுமோ, என்னென்ன தீங்குகள் எல்லாம் ஏற்படுமோ, அந்த தீங்குகளில் இருந்தெல்லாம் நம்மை நாம் பாதுகாக்கக்கூடிய மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களையும் ஆக்கியல்வானாக என்று கூறி என்னுடைய ஜும்மாவின் முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லிஹாதா வமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதானா அல்லாஹ். அம்மா பஅத். அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தஜ்ஜால் என்ற ஒரு மனிதன் மிகப்பெரிய சோதனையாக இந்த முஸ்லிம் உம்மத்திற்கு அவன் வர இருக்கின்றான். மறுமை நாளுடைய 10 அடையாளங்களில் மிகப்பெரிய அடையாளமாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். அதே நேரத்தில் இந்த ஹதீஸை நிராகரிக்கக்கூடிய வழிகட்ட கூட்டங்களையும் நாம் என்ன செய்ய வேண்டும்? அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். இந்த ஹதீஸை சஹீஹான முத்தவாத்திரான பல ஹதீஸ் கிரந்தங்களில் 20க்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸை மறுக்கக்கூடிய நிராகரிக்கக்கூடிய எத்தனையோ மக்கள், எத்தனையோ கூட்டங்கள் இந்த உலகத்திலே இருந்திருக்கின்றது என்பதையும் நாம் அவதானிக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அவர்களில் ஒருவர்கள்தான் இந்த காதியானி என்பவர்கள். இந்த காதியானிகள் என்ன செய்கின்றார்கள்? இந்த தஜ்ஜாலினுடைய வருகை சம்பந்தமான ஹதீஸை மறுக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் என்ன செய்கின்றோம்? பார்க்கின்றோம். இந்த காதியானியை தோற்றுவித்தவன் தான் மிர்சா குலாம் அஹ்மது காதியானி. பஞ்சாப் மாநிலத்திலே பிறந்த இவன் தன்னை முதலிலே சமூக மக்களுக்கு மத்தியில் தன்னை ஒரு மிகப்பெரிய முஜ்தஹிதாக என்ன செய்தான்? அவன் தன்னை அடையாளப்படுத்தி கொண்டான். அதற்கு பிறகு தன்னை நபி என வாதிட்டான். இப்படி அவன் பல்வேறு விதமான ஃபித்னாக்களை செய்தான். அவன் செய்த ஃபித்னாக்களில் ஒன்றுதான் இந்த தஜ்ஜாலினுடைய வருகையை குறித்த ஹதீஸை அவன் மறுத்தான். அந்த அஹ்மதியா ஜமாஅத்தை சார்ந்தவர்கள் மறுத்து வருகின்றார்கள் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். அதே போன்று அன்பிற்கினியவர்களே, ரசாயில் வ மசாயில் என்ற புத்தகத்திலே மௌதூதி அவர்கள் 157வது பக்கத்திலே, இந்த புத்தகம் 1351வது வருடம் இந்த புத்தகம் வெளியிடப்படுகின்றது. இந்த புத்தகத்தில் அவர்களும் இந்த ஹதீஸை நிராகரித்திருக்கின்றார்கள். நாம் இந்த தகவலை சொல்லும் போது சில சகோதரர்களுக்கு வருத்தம் ஏற்படக்கூடாது. எப்படிப்பட்ட ஒரு வருத்தம் ஏற்பட வேண்டும், எப்படிப்பட்ட ஒரு கவலை ஏற்பட வேண்டும்? அல்லாஹுடைய தூதருடைய ஹதீஸ் நிராகரிக்கப்படுகின்றது, அல்லாஹ்வுடைய தூதருடைய ஹதீஸ் புறக்கணிக்கப்படுகின்றதே, எள்ளி நகையாடப்படுகின்றதே என்ற ஒரு வருத்தம் தான் நமக்கு மேலோங்கி இருக்க வேண்டும். இது அல்லாமல் இந்த ஜமாஅத்தை பற்றி குறை சொல்லப்பட்டதே, அந்த ஜமாஅத்தை பற்றி குறை சொல்லப்பட்டதே என்ற ஒரு நிலைமை நமக்கு வரக்கூடாது. தவறுகள் எங்கு இருந்தாலும் அது சுட்டிக்காட்டப்பட வேண்டும், அது திருத்தப்பட வேண்டும். மௌதூதி அவர்கள் இந்த புத்தகத்திலே குறிப்பிடுகின்றார்கள், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதுன்னு குரூஜு தஜ்ஜால் ஃபீ அஹ்திஹி அவ் கரீபன் மின் அஹ்திஹி. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஜ்ஜாலினுடைய அந்த வருகையை குறித்து அவர்கள் அவர்களுடைய காலகட்டத்திலோ அல்லது அவர்களுக்கு நெருங்கிய காலகட்டத்திலோ அவன் வருவான் என்று எண்ணிக்கொண்டிருந்தார்கள். ஹதீஸில் எப்படி வருகின்றது? கண்டிப்பாக அவன் வருவான், அதிலே உங்களுக்கு லா மஹாலத்த, உங்களுக்கு அதிலே எந்த சந்தேகமும் வேண்டாம் என்று ஹதீஸ் முத்தவாத்திரான நிறைய ஹதீசுகள் வருகின்றது. ஆனால் இவர் இங்கே என்ன குறிப்பிடுகின்றார்? அதாவது எதுன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எண்ணிக்கொண்டிருந்தார்கள். அது மட்டுமல்ல, வலாக்கின் மலத் இலா ஹாதல் ظன் அல்ஃப சனத்தின் வ ஸலாசமிஅத சனத்தின் வ ஹம்சூன ஆமா, கிட்டத்தட்ட 1350 வருடங்கள் சென்று விட்டது. குரூனன் தவீலா வலம் யஹ்ருஜு தஜ்ஜால், ஆனாலும் தஜ்ஜால் இதுவரை வரவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஜ்ஜால் வருவதாக எண்ணிக்கொண்டிருந்தார்கள். 1350 வருடங்கள் சென்று விட்டது, இன்னும் தஜ்ஜால் வரவில்லை. ஃபஸபத, எனவே உறுதியாகிவிட்டது, அன்னமா வன்னஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லம் யகுன் ஸஹீஹா. நஊது பில்லாஹ். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அவர் அந்த புத்தகத்திலே குறிப்பிடுகின்றார், ஃபஸபத, எனவே உறுதியாகிவிட்டது, அன்னமா வன்னஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எண்ணிக்கொண்டிருந்தது லம் யகுன் ஸஹீஹன், அது சஹீஹானதாக ஆகவில்லை, அது சரியில்லை, அந்த எண்ணம் தவறானது என்ற ஒரு கருத்து பதிவு செய்யப்படுகின்றது. கண்ணியத்திற்குரியவர்களை யோசித்து பாருங்கள், எத்தனை முத்தவாத்தரான ஹதீசுகள் இந்த தஜ்ஜாலினுடைய ஹதீஸை குறித்து வந்திருக்கின்றது. இதனால்தான் நாம் அவ்வப்போது ஒவ்வொரு உரைகளிலும் உணர்த்தக்கூடிய ஒரு விஷயம், நாம் குர்ஆனையும் ஹதீஸையும் எந்த ஒரு தனிப்பட்ட நபர்கள் புரிந்த அடிப்படையில் புரியக்கூடாது. எந்த ஒரு தனிப்பட்ட மனிதர்களும் அல்லது தனிப்பட்ட இயக்கமும் புரிந்த அடிப்படையில் புரிந்து கொண்டால் இது போன்ற தவறுகள் ஏற்படும், இது போன்ற கொள்கை குழப்பங்கள் ஏற்படும். அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆனிலே சொல்கின்றான், وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا.
இதுதான் தெளிவான பாதை என்று தங்களுக்கு தெளிவாக தெரிந்த பின்னரும் யார் தூதருக்கு முரண்படுகின்றார்களோ, இந்த தூதர் விட்டு சென்ற இந்த சரியான கொள்கைக்கு முரண்படுகின்றார்களோ, வயத்தபி கைர சபீலில் முஃமினீன், மூமின்கள் செல்லாத பாதையில் யார் செல்கின்றார்களோ, நுவல்லிஹி மா தவல்லா வனுஸ்லிஹி ஜஹன்னம், அவர்கள் செல்லுகின்ற வழியில் அவர்களை செல்லவிட்டு நரகத்திலே நாம் நுழைவிப்போம். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் ஒன்றை கவனித்துக் கொள்ள வேண்டும். இந்த சிந்தனை நமக்கு மேலோங்கி இருக்க வேண்டும். இந்த கவலை உணர்வு நமக்கு இருக்க வேண்டும். ஹதீஸ் நிராகரிக்கப்படுகின்றது, ஹதீஸ் கேலி செய்யப்படுகின்றது என்ற அந்த எண்ணம் மட்டும் நமக்கு மிகைத்திருக்க வேண்டும். அதனால கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆனையும் சுன்னாவையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய அந்த சமூக மக்கள், சஹாபாக்கள், சலஃபுகள் எப்படி புரிந்து கொண்டார்களோ அப்படி புரிந்து நாம் பின்பற்றினோம் என்று சொன்னால் சரியான பாதையில் நாம் தெளிவான பாதையில் தெளிவான மன்ஹஜில் இருந்து இந்த உலகத்திலும் வெற்றியடையலாம், மறுமையிலும் வெற்றியடையலாம். இன்னும் தஜ்ஜால் சம்பந்தமான ஏராளமான செய்திகள் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் அதை நாம் வருகின்ற நிகழ்ச்சிகளில் அறிந்து கொள்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த ஒரு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு மிகப்பெரிய ஃபித்னாவிலிருந்து இந்த சமூகத்திடம் பாதுகாப்பு தேட சொன்னார்களோ அந்த பாதுகாப்பை அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடிய மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களையும் ஆக்கியருவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.